வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். திட்டமிட்டு வாழ்தல். ஒரு சிறிய கதை கூறப்போகிறேன். ஒரு வயசான ஆள் நிலத்திலே உழுது கொண்டிருந்தார். கிழிந்து போன ஒரு சின்ன துண்டைத்தான் இடுப்பில் கட்டியிருந்தார். தலையில் ஒரு கந்தலை சுற்றியிருந்தார். உடம்பு பூராவும் சேறு காணப்பட்டது. ஏர் ஓட்டிக்கொண்டு இருக்கிறவர்கள் வேறு எப்படி இருப்பார்? இப்படித்தானே இருப்பர். இருந்தாலும் இந்த ஆளு ரொம்ப ஜாலியாய் பாட்டு பாடுகிட்டு பாடிக்கொண்டே உழுது கொண்டிருக்கிறார். உடம்பிலேதான் அவர் ஏழையே தவிர மனசிலே அவர் ஏழையாய் தெரியவே இல்லை. அந்த சமயத்தில் அந்த நாட்டு ராஜா அந்த பக்கமாக வேட்டைக்கு போய்விட்டு பரிவாரங்களோடு திரும்பி குதிரையின் மேல் வந்து கொண்டிருந்தார். ராஜா இந்த வயதான விவசாயியை பார்த்தார். அந்த ஆளு ரொம்பவும் ஏழையாயிருக்கிறார், அவரை பார்த்தாலே பளிச்சென்று தெரியுது என்றார். கட்டுறதுக்கு நல்ல துணி இல்லை, உடம்பு இளைச்சி போயிருந்தது, வயிறு முதுகோடு ஒட்டி போயிருந்தது, கண் குழி விழுந்து போய் இருந்தது. ஆனாலும் முகத்தை பார்த்த சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளவு உற்சாகமாக பாடிக்கொண்டிருக்கிறாரே என்று ஆச்சரியமாக பார்த்தார் ராஜா. கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்க்கலாம் என்று முடிவு பண்ணினார். ஐயா பெரியவரே, கொஞ்சம் இப்படி வர முடியுமா என்றார். பொழுது போகிறதுக்கென்று இந்த வயல் பூராகவும் உழுதாகணும், அதனால் அதனாலே பேசுவதற்கு நேரமில்லை என்றார் பெரியவர். என்ன அவ்வளோ அவசரமா? மீதி இருந்தால் நாளைக்கு உழுவது. அது சரி, உனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு? விசாரித்தார் ராஜா. எனக்கு சொந்தமாக உள்ளங்கை அளவு கூட நிலமில்லை. இது எனது எஜமானனின் நிலம். இதை பூராவும் உழுது முடிச்சாத்தான் அவர் கூலி கொடுப்பார். கூலிக்கு உழுகிறேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் அவருக்கு துரோகம் பண்ணின மாதிரி ஆகுமென்றார். ராஜா குதிரையை விட்டு இறங்கி வரப்பிலே நடந்து அந்த பெரியவர்கிட்ட பேச ஆரம்பித்தார். ஒரு நாள் பூராய் உழுதால் உனக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும்? எட்டுனா கிடைக்கும் என்றார். இவ்வளவுதானா? இதை வைத்துக்கொண்டு நீ எப்படி காலம் தள்ளுறே? ஒன்றும் கவலையே இல்லையா? ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
எட்டணா கூலி வாங்குகிறார், கவலை இல்லாமல் இருக்கிறார். ஏராளமான வசதியுடைய என்னால் கவலை இல்லாமல் வாழ முடியவில்லை என்று நினைத்தார். அது சரி, எட்டணாவில் எப்படி குடும்பம் நடத்துகிறாய் என கேட்டார். எனக்கு கிடைத்த எட்டணாவில் இரண்டு அணா குடும்பத்துக்கு செலவழிக்கிறேன், இரண்டு அணா பழைய கடனுக்கு தருகிறேன், இரண்டு அணா தர்மம் செய்கிறேன், இரண்டு அணா வட்டிக்கு கொடுக்கிறேன், ஒரு குறையும் இல்லை என்றார். ஒன்றும் புரியவில்லை ராஜாவுக்கு. ஐயா, எனக்கும் என் மனைவிக்கும் இரண்டு அணா செலவாகுது. வயதான அம்மா அப்பா சின்ன வயதிலேயே என்னை காப்பாற்றினாங்கள். அவர்களுக்கு இரண்டு அணா செலவாகிறது. அது பழைய கடன். என் தங்கச்சி ஒருத்தி ஆதரவில்லாத நிலையில் தன் மகனுடன் வீட்டிலேயே இருக்குது. அவளுக்கும் அவள் மகனுக்கும் இரண்டு அணா செலவு பண்ணுகிறேன். அது தர்மம். எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்கள். அவர்களுக்கு இரண்டு அணா அது வட்டிக்கு கொடுக்கிறது மாதிரி. பிற்காலத்தில் அவங்க என்னை காப்பாற்றுவார்கள். அந்த வகையில் நான் திருப்தியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் என்றார். ராஜாவுக்கு அர்த்தம் புரிய ஆரம்பித்தது. அந்த நிலத்தை விலை கொடுத்து வாங்கி அந்த பெரியவருக்கு தானமாக கொடுத்து விட்டார். உழுதவருக்கே நிலம் சொந்தமாகி விட்டது. அரசனுக்கும் ஆறுதல் கிடைச்சதாம். இந்த கதையோட படிப்பினை என்னவென்றால், எட்டுனா வருமானத்தை வைத்துக்கொண்டு இப்படி காலம் தள்ளுவது அப்படி என்பதில்லை. நாம் எவ்வளவுதான் அதிகமாக சம்பாதித்தாலும் அந்த பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். அப்போதுதான் திருப்தியாக கடன் இல்லாமல் வாழ முடியும். அதோடு நிம்மதியும் மகிழ்ச்சியும் எம்மிடம் எப்போதும் குடியிருக்கும். நன்றி, வணக்கம்.